sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வந்து பிரதோஷமும் கூட. இந்த நல்ல நாள்ல பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து பாக்கியத்துல அமைஞ்சிருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நினைத்த காரியத்தை எல்லாமே உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு டேன்னு சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. அந்த மாதிரி இந்த புதன் கிழமையில அதுவும் ஒரு பிரதோஷ நாள்ல மேஷராசிக்கு வந்து எதெல்லாம் தடங்கலாக இருந்ததோ, இல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்ன அலுவலக விஷயத்துல இருக்கக்கூடிய தடங்கல்கள் இது எல்லாமே உங்களுக்கு மாறி மனதுல வந்து ஒரு உற்சாகம், ஒரு தைரியம் அனைத்தையுமே தரக்கூடிய ஒன்றாகவே அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று தடங்கல்கள் நிவர்த்தியாகக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசிக்கு வந்து இன்னைக்கு கிருத்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்திருக்கிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனதில் குழப்பத்தை கொடுப்பார். குடும்ப ஸ்தானம், தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் அஹ் கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தருவதாகவே அமையும். அஹ் இன்றைய நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனசஞ்சலங்கள் ஏற்படலாம். ராசியில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் சந்திரனும் இருப்பது திருமண யோகத்தை ஒரு சிலருக்கு கொடுக்கும். காதல் வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவிக்கும் நல்ல ஒரு அந்யோன்யமும் பாசமும் ஏற்படும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளை கேட்கலாம். இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி நேயர்கள், நாள் முழுவதுமே இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று தேவையில்லாத செலவுகளை கொடுப்பார். சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு மனதில் நெருடலை கொடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் கவனம் தேவை. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த பிரயாணங்கள் உங்கள் வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக இருக்கும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாலாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். இது நாள் வரையில் கூட பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக அது தீரும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து செலவுகளை அதிகமாக கொடுப்பார். இன்று உங்கள் பிள்ளைகளுக்காக சில மருத்துவ செலவுகள் வரலாம். இருந்தாலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனினால் இந்த நாள் மிகவும் சுமூகமாகவும் மனதிற்கு திருப்தியாகவும் இருக்கும். புதன்கிழமையான இன்று பிரதோஷ காலத்தில் நீங்கள் துலாம் ராசி அன்பர்கள் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வது இன்று உங்களுக்கு நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். பெரிய மாற்றங்கள் எதுவும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்காது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தாயாரிடத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக சற்று அலைச்சல்களும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வந்து போகலாம். இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. வழக்கு விசாரணை இருப்பின் இன்றைய நாளில் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இன்று சஞ்சாரம் செய்கிறார். இன்று அலுவலக ரீதியாகவும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இன்றைய நாளில் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற புதன்கிழமை பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை நீங்கள் வணங்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று குடும்பத்தில் மன நிம்மதியும் ஒற்றுமையும் இருக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களை சந்திப்பதோ உறவினர்களை சந்திப்பதோ மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். மகர ராசி நேயர்கள் இன்று புதன்கிழமை பிரதோஷ நாளில் நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு மற்றும் நரசிம்மர் ஆலயத்தில் இன்று வெல்லம் தானம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். காலை வேளையில் உங்கள் அலுவலக ரீதியாகவோ அல்லது குடும்ப பிரச்சனைகளோ சற்று மனதில் சஞ்சலத்தை கொடுக்கலாம்.
ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப விஷயங்களில் பிள்ளைகள் மூலமாக சஞ்சலங்கள் வந்து போகலாம். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதோ அல்லது குடும்ப விவகாரத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இன்று உங்களுக்கு சில மன ரீதியான உளைச்சல்களை கொடுக்கலாம். சகோதர சகோதரிகளிடத்தில் இன்று பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் அவர்களிடத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களில் இன்று உங்களினுடைய உடன் பிறந்தவர்களை தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். நீண்ட காலத்திற்கு பிறகு இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப செய்தியை கேட்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு அதற்கான நல்ல செய்திகள் இன்று வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கும் ஆஹ் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் இன்றைய நாள் ஏற்றதாக இருக்கும். நீங்கள் முயற்சி செய்து நீண்ட நாட்களாக தோற்று போன விஷயங்களும் இன்று மீண்டும் உங்களுக்கு அது நல்ல செய்தியாக வருவது மனதிற்கு அமைதியை தரும்.